ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி எட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஸ்தூல சாதனங்களின் கூடவே சூட்சும சாதனங்களினால் ஈஸ்வரிய சேவையில் வெற்றி. ஸ்தூல சாதனங்களின் கூடவே சூட்சும சாதனங்களினால் ஈஸ்வரிய சேவையில் வெற்றி. பாப்தாதா கேட்குறாங்க, இன்றைய இந்த சபையை எந்த சபை அப்படின்னு சொல்லலாம்? இந்த சபையினுடைய பொறுப்பின் விசேஷமாக என்ன இருக்குது? நீங்கள் இந்த அனைத்து விஷயங்களை உங்களுடைய இந்த சபையில் தெளிவுபடுத்தி இருக்கிறீங்களா? பொறுப்பு கிடைச்சிருக்கா அல்லது எடுத்திருக்கீங்களா? தன்னுடைய மனநிலையை உயர்ந்ததாகவும் பரிபக்குவமாகவும் ஆக்குவதின் பொறுப்பு கிடைச்சிருக்குதா அல்லது எடுக்கலையா? குறிப்பு ஆணை தயாரிப்பதற்கான பொறுப்பை எடுத்திருக்கிறோம். மேலும் தன்னுடைய மனநிலையை உருவாக்குவதனுடைய பொறுப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? தற்சமயத்துக்கு ஏற்ற மாதிரி முக்கிய பொறுப்பா என்ன இருக்குது? ஈஸ்வரிய சேவைக்கும் விதவிதமான சாதனம் மற்றும் சொரூபம் உருவாகிட்டே இருக்கு. மேலும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் உருவாகும். ஆனால் கடைசியில் துரித சாதனமாக மற்றும் சொரூபமாக என்ன இருக்கும்? கருத்துகளோ மிக நல்லதாக வெளியாகி இருக்குது. விளம்பர பலகையும் வைப்போம், திரைப்படமும் தயாரிப்போம், குறிப்பாணையினையும் உருவாக்குவோம், சுடுகாடு மற்றும் கிராமங்களுக்கும் போவோம். இது அனைத்துமே அவசியம் செய்வீங்க. ஆனால் தன்னுடைய நெற்றியில் எந்த விளம்பர பலகையை தொங்க விடுவீங்க? தன்னுடைய இந்த முகம் மூலமாக மற்றும் சொரூபம் மூலமாக உலகத்தினுடைய ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் எந்த மற்றும் எப்படிப்பட்ட குறிப்பானை கொடுப்பீங்க? தன்னுடைய தெய்வீக ஆன்மீக வாழ்க்கை மற்றும் நற்சிந்தனை மூலமாக, மேலும் புன்முறுவலிட்ட அந்த உருவம் மூலமாக எந்த ஆன்மீக திரைப்படம் காண்பீங்க? நீங்கள் ஒரே ஒரு திரைப்படம் தான் தயாரிப்பீங்களா? அல்லது இந்த அனைவரும், அதாவது சபையில் வந்திருக்கக்கூடிய பிரம்மா குமாரர்கள் அனைவரும் மதுபனுடைய வரதான பூமியிலிருந்து உயிரோட்டமான மற்றும் ஆன்மீக திரைப்படத்தை உருவாக்குவீங்களா?
ஒருவேளை இந்த அனைத்து திரைப்படத்தையும் ஒரு இடத்துல மக்களுக்கு காண்பிக்க முடியும் அப்படின்னா இதுதான் கடைசியில் நடக்கும் துரிதமான சேவையாக இருக்காதா? ஒவ்வொரு கிராமத்தில் மற்றும் ஒவ்வொரு இடத்துல நிரந்தரமான அமைதி மற்றும் ஆனந்தத்தினுடைய அனுபவத்தை தன்னுடைய அனுபவ சொரூபம் மூலமாக காண்பீங்க மற்றும் செய்விச்சிங்க அப்படின்னா குறைந்த செலவில் நிறைந்த பலனளிக்கும் சேவையாக இருக்காதா? உண்மையான குழந்தைகளினுடைய சகயோகி குழந்தைகளின் மற்றும் சேவை செய்யும் குழந்தைகளின் ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு சொல் மற்றும் ஒவ்வொரு செயலில் இந்த கடமை தான் இருக்குது. மற்றும் இது ஒன்றுதான் அனைத்தையும் விட பெரிய பொறுப்பு. பாண்டவர்கள் உங்களுடைய குழு மற்றும் பொறுப்பில் இருப்பவர்களாக ஆகியிருப்பவர்களுடைய குழு ஸ்தூல சேவைக்கான சாதனங்களை ஒன்றாக சேர்ப்பது மற்றும் அவற்றை நடைமுறையில் கொண்டு வருவது அப்படிங்கிறது வரை மட்டும் கிடையாது. ஸ்தூல சாதனங்களின் கூடவே சூட்சம சாதனம் மற்றும் திட்டத்தின் கூடவே தெளிவான மனநிலை மற்றும் நினைவு இருக்கட்டும். இந்த விஷயங்களை தன்னுடைய பொறுப்பு அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கணும். அதாவது காரியம் செய்யணும். யாரெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இந்த விஷயங்களுடைய பொறுப்பில் தன்னை பொறுப்பாளராக நினைச்சு எடுத்தாங்கன்னா விஸ்தாரமான சேவையினுடைய ரூபம் தென்படாதா? எப்படி ஈஸ்வரிய சேவை நிலையங்களில் டீச்சர்கள் மற்றும் முக்கிய ஆத்மாக்கள் ஒவ்வொரு காரியத்தினுடைய பொறுப்புக்காக பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் உங்களை இவ்வளோ பொறுப்பாக இருக்கிறவங்க அல்லது பொறுப்பில் இருப்பவராக நினைக்கிறீங்களா? முக்கிய ஆத்மாக்கள் ஒவ்வொரு காரியத்தினுடைய பொறுப்புக்காக பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் உங்களை இவ்வளோ பொறுப்புள்ளவர் அல்லது பொறுப்பில் இருப்பவராக நினைக்கிறீங்களா? எப்படி ஒவ்வொரு ஈஸ்வரிய மரியாதையை பாலனை செய்வது மற்றும் செய்விப்பது டீச்சர்களுடைய ஒவ்வொருவருடைய பொறுப்பு. நீங்கள் தன்னை ஒவ்வொரு ஈஸ்வரிய மரியாதைக்கு உள்ளே நடப்பதற்கு பொறுப்பானவங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது இது டீச்சர்கள் மற்றும் தீதி தாதியுடைய வேலை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
டீச்சர்களை விட முதல்ல இந்த பொறுப்பு பொறுப்பாளராக ஆகியிருக்கும் பாண்டவர்கள் உங்களுடையது. ஏன்னா உலகின் எதிரில் குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தாமரை மலருக்கு சமமாக விலகிய மற்றும் அன்பானவராக இருப்பதற்கான சவால் விட்டிருக்கீங்க. சேற்றில் இருந்த போதும் தாமரை, அதாவது கலியுகத்தினரினுடைய நெருக்கத்தில் இருந்து கொண்டே பிராமணர் இந்த சவாலை நடைமுறை ரூபத்தில் கொண்டு வருவதற்காக பொறுப்பாளர்களாக இருக்கிறார்களே அன்றி டீச்சர்ஸ் கிடையாது. இந்த காரியம் பாண்டவர்களுடையது மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்களுடையது. டீச்சர்களிடம் வந்து சேர்வதற்கு முன்பு உதாரண ரூபத்தில் நீங்கள் இருக்கீங்க. உதாரண பொருளை பார்த்து தான் வியாபாரம் செய்வதற்கான தைரியம் மற்றும் உற்சாகம் வருது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் பொறுப்பாளராகி நடந்துக்கிறது தான் தன்னுடைய பங்கு அப்படின்னு புரிஞ்சு நடந்து கொண்டு இருக்கீங்களா? அநேக டீச்சர்களிடம் வர்றாங்க, கேட்ட பிறகு அந்த மாதிரி ஏதாவது வெளிப்படையான ரூபத்தை காண்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மேலும் இது முடியுமா அல்லது இல்லையா என்பதற்கான உதாரணம் கேட்குறாங்க. அப்படின்னா டீச்சர்களை விட அதிகமாக பொறுப்பு உள்ளவர்களாக யார் ஆனாங்க? டீச்சர்களுடைய மரியாதைகள் அவர்களுடையது. ஆனால் உங்களுடைய மரியாதைகள் டீச்சர்களுடையதை விட குறைந்தது கிடையாது. அமிர்த வேளையில் தொடங்கி நினைவிற்காக, உள் உணர்வுக்காக, பார்வைக்காக மற்றும் செயல்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கும் அனைத்து மரியாதைகளும் அனைவருடைய புத்தியில எப்பொழுதும் தெளிவாக இருக்குதா? ஒவ்வொரு எண்ணத்தையும் மரியாதைப்படி நடைமுறையில் கொண்டு வரீங்களா? இதுதான் நடைமுறை சொரூபத்தில் கடைசி மற்றும் துரிதமான சேவைக்கான சாதனமாகும். முதன் முதல் சவாலோ எதை இதுவரை யாரும் செய்ய முடியல மற்றும் செய்யவும் மாட்டாங்க, அந்த முதல் சவால் எது? முதல் சவால் தூய்மையாக இருப்பது. உறவு நெருக்கத்தில் இருந்துக்கிட்டே எண்ணத்தில் கூட இந்த முதல் சவாலின் பலகீனம் இருக்க வேண்டாம். முதல் உறுதிமொழியாக என்ன இருக்குது? மற்ற தொடர்புகளை துண்டித்து ஒருவரின் தொடர்போடு இணைத்து கொள்வோம். மேலும் உங்களோடு தான் அமர்வோம், உங்களோடு தான் அருந்துவோம், உங்களோடு தான். மேலும் என்னுடையவரோ ஒரே ஒருவர் தானே அன்றி வேறு யாரும் கிடையாது. இது முதல் உறுதிமொழி எது முதல் உறுதிமொழியாக இருக்குது மற்றும் எது முதல் சவாலாக இருக்குது? அவை இரண்டும் ஒன்று இன்னொன்றோடு சம்பந்தம் வச்சிருக்குது. இரண்டின் மீதும் எவ்வளவு கவனம் இருக்குது? இந்த முதல் விஷயத்தின் டென்ஷன் தான் இருக்குது. இந்த யுத்தத்திலோ மகாரதியாக இல்லைதான் இல்லையா? மகாரதியினுடைய அர்த்தம் டென்ஷனில் இருப்பது கிடையாது, மாறா எப்பொழுதும் அட்டென்ஷனில் இருப்பது. அனைத்தையும் விட முதல் பிரபாவம் இந்த விசேஷ விஷயத்தின் மேல்தான் இருக்குது. ஏன்னா இதுதான் அசம்பவத்தை சம்பவமாக ஆக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னா முதல்ல பிரபாவம் செய்யும் விஷயங்கள் உறுதியாக இருக்குதா அல்லது இதுவரையிலும் சமஸ்காரங்களினுடைய நிர்பந்தங்கள் இருக்குதா? யார் தன்னுடைய சமஸ்காரங்களின் நிர்பந்தத்தில் இருக்காங்களோ அவங்க மற்றவங்களை அவர்களின் நிர்பந்தங்களில் இருந்து சுதந்திரம் ஆக்கிவிடுவது என்ற இது நிரந்தரமாக இருக்க முடியாது. தற்காலிக பிரபாவமும் ஏற்பட முடியும். ஆனால் காலப்போக்கில் அந்த ஆத்மாக்களிலும் நிர்பந்தங்களினுடைய அலை உருவாகும். ஆகையினால எந்த விதமான நிர்பந்தங்களையும் அகற்றணும் என்பதுதான் இந்த குழுவின் முதன் முதல் பொறுப்பு. முதல்ல தன்னுடையது, பிறகு உலகத்தினுடையது. இந்த முதல் சவாலில் பொறுப்பாளராக ஆகுங்க. இதுதான் பொறுப்பு. பாப்தாதாவும் மேலும் உலகினுடைய அனைத்து ஆத்மாக்களும் இந்த புதுமை மற்றும் விசேஷத்தை பார்க்க விரும்புகிறாங்க. வரக்கூடிய நாட்களில் எவ்வளவு சேவையினுடைய சாதனங்கள் மூலமாக சேவையை அதிகரிப்பீங்களோ மற்றும் களத்தில் பிரசித்தி ஆகிக்கொண்டே இருப்பீங்களோ அந்த அளவே ஒவ்வொரு விதமான மனிதர்கள் உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தை மந்திரங்கள் மூலமாக மற்றும் அவர்களுடைய சித்திகள் மூலமாக சோதனை செய்வதற்கான சவால் விடுவாங்க. எண்ணங்களையும் காரியங்களையும் சோதனை செய்வதற்காக உங்கள் பின்னால் உளவாளிகள் இருப்பாங்க. அப்படியே சுலபமாக ஏற்றுக்கொள்வாங்களா என்ன? அத்தாட்சி மற்றும் நிரூபணமின்றி புத்தியுள்ள மனிதர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராவது இல்லை. சவால் விடுவதின் கூடவே மற்றும் சேவையினுடைய ஸ்தூல சாதனங்களின் கூடவே அந்த மாதிரி ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறீங்களா?
மனதை கட்டுப்படுத்துவதற்கான பரீட்சை எடுப்பாங்க. நீங்கள் யோகாவில் அமர்ந்திருக்கும் பொழுது சோதனை செய்வாங்க என்று அப்படி கிடையாது. முக்கியமான சூழ்நிலையின் நேரத்தில் மனக்கட்டுப்பாடு மற்றும் மனநிலையை சோதனை செய்வாங்க. மாயாவினுடைய உளவுகள் சாதாரணமானவங்க கிடையாது. அந்த மாதிரி ஏற்பாடுகளுக்கான பொறுப்பு மற்றும் சொரூபமாகி உதாரண ரூபத்தில் முன்னேறி வருவதற்கான பொறுப்பு இந்த குரூப்பினுடையது. ஆகையினால தான் பாண்டவர்களுடைய நினைவு சின்னத்தை மிக உயரமுள்ளதாக காண்பிக்கிறாங்க. உயர்ந்த நிலையின் காரணமாக நினைவு சின்னம் அப்படி இருக்குது. அடுத்த தடவை எப்பொழுது வருவீங்களோ அப்பொழுது இந்த விஷயத்தில் கௌரவமாக தேர்ச்சி பெற்றோராகி வாங்க. அப்பொழுதுதான் பாண்டவ சேனை என்று சொல்வோம். இப்பொழுதோ ஒரே ஒரு தலைப்பு மற்றும் ஒரே ஒரு விஷயத்தை தான் கொடுக்கிறோம். இதையே ஒரே சீரான நிலை வரை கொண்டு வந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் கொடுப்போம். சுலபம்தான் இல்லையா? எவ்வளோ காலமாக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கீங்க? பிறந்ததில் இருந்தா எது பிறந்ததிலிருந்தே முயற்சி செய்யக்கூடிய விஷயமாக இருக்குதோ அது கடினமாக இருக்குமா என்ன? தன்னுடைய பிறப்புரிமை அதிகாரத்தை பிராப்தி செய்வது கடினமா என்ன அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க. அது மாதிரியே பிராமணர்களுடைய முதல் தாரணை மற்றும் காரியமாக என்ன இருக்குதோ அதை செய்வது பிராமணர்களுக்கு கடினமா என்ன? உடலில் இருந்து கொண்டே இறந்தவர்களாக ஆகிவிட்டீர்கள் இல்லையா? அல்லது இறந்த பிறகு உயிர் பெற்று விடுகிறீர்களா? சூத்திர நிலையிலிருந்து இறக்கணும், பிராமண நிலையில் வாழணும். இது பிராமணர்களுடைய ஆன்மீக வாழ்க்கை. பிராமணர்களுக்கு ஏதாவது கடினமாக இருக்குமா என்ன? பிராமண வாழ்க்கையின் உயிர் தானத்தின் ஆதாரமாக என்ன இருக்குது? முரளி. படிப்பின் ஆதாரம் கூட முரளி தான். அப்படி உயிர்தானத்தின் ஆதாரத்தை மிக நன்றாக அன்போடு முயற்சி செய்வதில் கொண்டு வரீங்க. நியமப்படி அன்றி உயிர்தானத்தின் ஆதாரம் அப்படின்னு புரிஞ்சு அன்பான ரூபத்தில் ஏற்றுக்கிறீங்க. எவ்வளவு அன்பு உயிர்தானத்தோடு இருக்குதோ அந்த அளவே வாழ்க்கையை கொடுத்தவர் மேலும் அன்பு இருக்கும். அந்த மாதிரி அன்பானவர் மற்ற ஆத்மாக்களையும் எப்பொழுதும் அன்பானவராக மற்றும் தடையற்றவராக ஆக்க முடியும். இப்போ அந்த மாதிரி ஆதார ரூபம் அப்படின்னு புரிஞ்சு அனைவருடைய எதிரில் உதாரணம் ரூபமாகுங்க. இதுவும் பொறுப்பு தான். காரியம் செஞ்சுக்கிட்டே பாண்டவர்களுடைய வாயிலிருந்து முரளியினுடைய ஆன்மீக உரையாடல் மற்றும் சர்ச்சை குறைவாக கேட்க முடியுது.
கோபிகளினுடைய வாயிலிருந்து, அதாவது சகோதரிகளுடைய வாயிலிருந்து முரளியினுடைய சர்ச்சை அதிகமாக கேட்க முடியுது. ஏன்? உங்களுக்குள்ள ஞான சர்ச்சை செய்வது இதுவோ பிராமணர்களினுடைய கடமை. எந்த விஷயத்தில் யாருக்கு ஈடுபாடு இருக்குமோ அதற்காக நேரமில்லை என்பது ஒருபொழுதும் இருக்க முடியாது. ஆகினால ஒன்று தூய்மை, மற்றொன்று உயிர்தானத்தின் மகத்துவம் ஆகிய இந்த இரண்டு விஷயங்களின் மேல் கவனம் வைங்க. ஒன்று தூய்மை, இன்னொன்று உயிர்தானத்தினுடைய மகத்துவம். இந்த ரெண்டு விஷயத்திலையும் கவனம் வைங்க. சூட்சும சாதனத்திற்காக தனியாக நேரத்தினுடைய அவசியம் கிடையாது. எப்படி உலகத்தில் இருக்கிறவங்க குடும்பம் மற்றும் ஆசிரமத்தை பிரிச்சுட்டாங்க, மற்றும் நீங்கள் இரண்டையும் சேர்த்து ஒன்றாக ஆக்குறீங்க. அதே மாதிரி ஸ்தூலம் மற்றும் சூட்சும சாதனங்களை பிரிக்கிறீங்க. ஆகவே உடனடி பலன் கிடைப்பது கிடையாது. இரண்டும் சேர்ந்தே இருப்பதனால உடனடி பலனை பார்ப்பீங்க. வார்த்தைகளின் கூடவே எண்ணங்களினுடைய சக்தியும் தேவையாக இருக்குது. மேலும் காரியங்களின் கூடவே எண்ணங்களும் சக்தியும் தேவையாக இருக்குது. ஏன்னா இப்பொழுது கடைசி நேரம் இல்லையா? கடைசி நேரத்தில் என்னென்ன உயர்ந்த ஆயுதங்கள் இருக்குதோ அவை அனைத்தும் உபயோகப்படுத்தப்படுது. நல்லது. வரதானம், தந்தை மூலமாக பிராப்தியாக ஆகியிருக்கும் அனைத்து பொக்கிஷங்களை காரியத்தில் ஈடுபடுத்தி அதிகரிக்கக்கூடிய ஞான யோக சொரூபமான ஆத்மா ஆகுக. தந்தை மூலமாக பிராப்தியாகி இருக்கும் அனைத்து பொக்கிஷங்களை காரியத்தில் ஈடுபடுத்தி அதிகரிக்கக்கூடிய ஞான யோக சொரூபமான ஆத்மா ஆகுக. பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. பாப்தாதா குழந்தைகளை அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பியவராக ஆக்கியிருக்கிறார். ஆனால் யார் தேவையான நேரத்தில் ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் காரியத்தில் ஈடுபடுத்துகிறாங்களோ அவங்களுடைய பொக்கிஷம் எப்பொழுதும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அவங்க நான் விரும்பலை, ஆனால் அப்படி ஆகிடுச்சு என்று அந்த மாதிரி ஒருபொழுதும் சொல்ல முடியாது. பொக்கிஷங்களினால் நிரம்பிய ஞான யோக சொரூப ஆத்மாக்கள் முதல்ல யோசிக்கிறாங்க, பின்பு செய்கிறாங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு டச் ஆகும், அதாவது அதாவது உணர்வு ஏற்படும். அதை அவங்க கேட்ச் செஞ்சு, அதாவது புரிஞ்சுக்கிட்டு நடைமுறையில் கொண்டு வராங்க. செய்த பிறகு ஒரு நொடியாவது யோசிச்சாங்கன்னா ஞானஸ்வரூப ஆத்மா அப்படின்னு சொல்ல மாட்டோம்.
ஸ்லோகன்: சுபாவம் மற்றும் கருத்துகளில் வேற்றுமை இருந்த போதிலும் அன்பில் வித்தியாசம் இருக்கக்கூடாது. சுபாவத்தில் கருத்தில் வேற்றுமை இருக்கலாம், ஆனால் அன்பில் வித்தியாசம் இருக்கக்கூடாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.